ஒரு தம்பதிக்கு மூன்று மகள்கள். மூவருக்கும் திருமணம் ஆகிவிட்டது. மருமகன்களின் அன்பை பரிசோதிக்க மாமியார் விரும்பினார். அதற்காக ஒரு நாடகத்தை நடத்த எண்ணி முதலாவது மகள் மற்றும் மருமகனுடன் ஒரு ஏரியில் படகு சவாரி செய்தார். தான் திட்டமிட்டபடி ஏரியில் விழுந்து உயிருக்கு போராடுவதாய் நடித்தார். இதை அறியாத மருமகன் உடனே தண்ணீரில் குதித்து மாமியாரை காப்பாற்றினார். அடுத்த நாள் காலை படுக்கையை விட்டு வெளியே வந்த மருமகனின் வாசலில் ஒரு புத்தம் புதிய மாருதி டிசைர் கார் இருப்பதை கண்டார். அருகில் சென்று பார்த்தார். அதில் மாமியாரின் அன்பு பரிசு என்று இருந்தது. இதேபோல் இரண்டாவது மருமகனையும் சோதித்தார். அவரும் முதல் மருமகனைப் போலவே செய்ததால் அவருக்கும் ஒரு மாருதி டிசைர் கார் பரிசாக வழங்கினார். மூன்றாவது மருமகனுக்கு இதே சோதனையை திட்டமிட்டபடி தண்ணீரில் விழுந்து தவித்தார். மாப்பிள்ளை கண்டு கொள்ளவே இல்லை. மாமியார் கெஞ்சினார். ம்ஹும், பார்க்காதது போலவே இருந்தார். மாப்பிள்ளை காப்பாற்றுங்கள், இன்னொரு கார் வாங்கி தருகிறேன் என்று சொன்னார். காரும் வேண்டாம், ஒரு மண்ணும் வேண்டாம், புள்ள வளர்த்திருக்கிறியா பார் புள்ள என்று சொல்லிவிட்டு திரும்பி பார்க்காமல் வீட்டுக்கு வந்து விட்டார். மாமியார் தண்ணீரில் மூழ்கி பரிதாபமாக இறந்துவிட்டார். அடுத்த நாள் காலை படுக்கையை விட்டு வெளியே வந்து பார்த்தால் ஒரு புத்தம் புதிய பிஎம்டபிள்யூ கார் வாசலில் நின்றது. அருகில் சென்று பார்த்தால் மாமனாரின் அன்பு பரிசு என்ற வாசகம் காரில்
தொங்கியது. இந்த கதை பிடிச்சிருந்தனா ஒரு லைக்.